அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Vanam இந்தியா ஃபவுண்டேஷனுடைய 498வது வாரம் ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை பிரதி ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை 7 மணிக்கு தவறாமல் இந்த பிரார்த்தனை கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறிக்கும் வகையாக இது 498வது வாரம். மேலே பார்த்தீர்களானால் 85வது மாதம். இது மாதாந்திர கருத்தரங்கு. ஆக இந்த 498வது வார இந்த பிரார்த்தனை கூட்டம் ஒரு மிகப்பிறந்த சிறப்பு வாய்ந்த கூட்டமாக நான் கருதுகிறேன். நாம் நன்றி பாடலில் பார்க்கும்போது நிலத்திற்கு நன்றி, நீருக்கு நன்றி என்று சொல்லி உணவளிக்கும் வாழும் தெய்வங்கள் உழவர்களுக்கு நன்றி என்று சொல்கிறோம். அந்த வாழும் தெய்வங்களுடைய பிரதிநிதிகளாக இன்று முன்வரிசையிலே அமர்ந்திருக்கின்ற தலைவர்களை எல்லாம் இருகரம் கூப்பி வரவேற்கிறேன். காரணம் குண்டூசி முதல் ஏரோப்ளேன் வரைக்கும் தயார் பண்ணும்போது அந்த தொழிற்சாலையிலே ஒரு ப்ரைஸ் டேக் இருக்கும். அது வெளியில் போகும்போது இன்ன விலை தான் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி அங்கே வேலை செய்கிற தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய யூனியன் இருக்கும். அவங்க முதலாளிகிட்ட கேட்டு கேட்டு அப்பப்போ வாங்கிக்கலாம். ஆனால் இந்த உழவர்களுக்கு ரெப்ரசன்டேஷனுக்கு தலைவர்கள் இருந்தாலும் கூட யாருக்கிட்ட போய் கேட்டு வாங்கிறது? அங்கே முதலாளி இருக்கிறார், கேட்டு வாங்கிடுறோம். இங்கே யாருமே கிடையாது, மக்களிடம் கேட்டு வாங்க வேண்டும். மனிதனுடைய அனைத்து வியாதிகளையும் சரி செய்யக்கூடிய அற்புதமான மருந்து. ஜீரண மண்டலத்துக்கு அப்படி ஒரு மருந்து என்றால் அது அந்த அளவுக்கு இன்று ஜெம் ஹாஸ்பிட்டலும் சரி, விஜிஎம் ஹாஸ்பிட்டலும் சரி, எல்லா கேஸ்ட்ரோ என்ட்ராலஜியும் இப்பொழுது குடல் புண்ணுக்கு, குடல் அழற்சிக்கு அவர்கள் முதல் பிரிஸ்கிரைப் பண்ணுறது இப்போ தென்னீரை தான். தினமும் ஒரு பாக்கெட் சாப்பிடுங்க, அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி செய்ய முடியும் என்பதை நிரூபித்து இப்போ அடுத்த மாதம் நாங்கள் வெளியிட போகிறோம். 5-6 டாக்டர்களுடைய வெளியீடு. நாங்கள் சொன்னால் சரியாக வராது, அதனால் Doctor நீங்களே சொல்லுங்க அப்படி. இதுக்காக காத்துட்டு இருந்தோம் 3 வருஷமாக. ஏன்னா அவர்களும் உடனடியாக கொடுத்து விடவில்லை, பல ஆராய்ச்சிகளை போயிட்டுருக்கு. இது மட்டுமல்ல, சவிதா மருத்துவ பல்கலைக்கழகத்திலே கடந்த ஒரு ஆண்டுகளாக கேன்சரை சரி செய்வதற்கு நீராவால் முடியும் என்று இப்பொழுது நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆராய்ச்சி இறுதி கட்டத்திலே இருக்கிறது. விரைவில் அதுவும் வெளிவந்து விட்டால் நிச்சயமாக நீரா பெரியசாமி மிகவும் மகிழ்ச்சி அடைவார் என்று நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு அதி அற்புதமான ஒரு பானத்தை வெற்றிகரமாக தயாரித்து இதுவரைக்கும் 38 பேட்சுகள் எடுத்துள்ளோம். 38 பேட்ச் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 19 லட்சம் பாக்கெட்டுகள் வெளியேறியிருக்கிறது. இதுவரைக்கும் கஸ்டமர் கம்ப்ளைண்ட் இல்லாத ஒரு ப்ராடக்ட். ஆகவே இப்படி இரண்டு மிக பெரும் சாதனைகளை இந்த பல்லடம் சாதிப்பதிலே ஒன்று vanam இந்தியா ஃபவுண்டேஷன், அதோடு இணைந்த இயக்குநர்கள், இயக்குனர் உமாபதி அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து எங்களுடைய ஆராய்ச்சியிலே இந்த பணியிலே ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். தலைவர் சின்னசாமி அவர்கள், ராஜ்குமார் அவர்கள் என்று இயக்குநர்கள் கிட்டத்தட்ட 1200 அறங்காவலர்கள் இன்று vanam இந்தியாவில் இருக்கிறார்கள். சும்மா அறங்காவலர் இல்லைங்க, ஒவ்வொருத்தரும் 50,000 ரூபாய் பணம் கொடுத்தவங்க. இப்பேற்பட்ட ஒரு பொது ஒட்டுமொத்த நல்வாழ்வு இயக்கம் வேற எங்கேயுமே கிடையாது. இது தமிழ்நாட்டில் ஒரு மாடலாக இருந்துட்டு இருக்கு. ஆனால் இதை அரசு எடுத்துக்கொண்டு போய் ஊருக்கு ஒரு vanam இந்தியா வேண்டும், ஊருக்கு ஒரு vanam இந்தியா ஃபவுண்டேஷனை ஏற்படுத்த முடியும் அரசு நினைத்தால். அது எப்பொழுது நடக்கும் என்பதை தலைவர்கள் போய் எல்லாம் சொல்ல வேண்டிய இடத்துல சொன்னீங்கன்னா நடக்கும் நான் எதிர்பார்க்கிறேன். இப்படி இன்று அவனாசியிலே ஒரு பிரான்ச் ராஜ்குமார் அவருடைய தலைமையிலே நடந்துட்டு இருக்குது. நீங்க பார்த்தீங்க, இந்த 1 கிலோமீட்டர் பசுமை நடைப்பயணம் எங்கேயுமே கிடையாது. பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் பாதுகாப்பாக அழகாக அந்த பீமா மூங்கில் வளாகத்திலே நடந்து வரும் பொழுது அவருடைய பிஓடி ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணலாம். ஆக்சிஜன் லெவல் 90க்கு கீழே போயிடுச்சுன்னா உடனே ஆக்சிஜன் கொடுக்கணுன்றோம். இங்கே எதுவும் கொடுக்க வேண்டியது இல்லை. இங்கே ஒரு அரை மணி நேரம் நடந்து ஆக்சிஜன் தன்னால ஏறிடும். அப்படி ஒரு அதி அற்புதமான ஒரு இயற்கை சூழலை ஏற்படுத்தி சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். மறுபடியும் இந்த வாராந்திர கூட்டத்திற்கு வருகை தந்து எங்களை எல்லாம் பெருமைப்படுத்த தலைவர்கள் மற்றும் அவரோடு வந்திருக்கின்ற நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
அனைவருக்கும் பசுமை வணக்கம். vanam இந்தியா ஃபவுண்டேஷன் நிர்வாகிகள் நன்னடத்தை விதிகள் உறுதிமொழி. அன்புடைய சபையோருக்கு வணக்கம். vanam இந்தியா ஃபவுண்டேஷனின் நன்னெறி குழுவின் சீரிய வழிகாட்டுதலின் பெயரில் கீழ்கண்ட நன்னெறிகளை கடைபிடித்து அறக்கட்டளையின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து அருட்பணியாற்றுவேன் என எனது தாய் தந்தையரை நினைவிலிருந்து உண்மையாக உறுதியளிக்கிறேன். காலத்தின் அருமை கருதி குறித்த நேரத்தில் கூட்டத்தில் கலந்து கொள்வேன். எனக்கு வரும் தகவல் மற்றும் தொலைபேசி அழைப்பிற்கு கூடுமானவரை உடனடியாக அழைத்தவரிடம் தொடர்பு கொள்வேன்.
உலக வழக்கில் ஒழுங்கற்ற வாழ்க்கையை வாழ்பவர்களை இந்த பூமி தாய்க்கு பாரமாக இருக்கிறார் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்வார்கள். அதன் அடிப்படையில் திருக்குறள் பார்வையில் இந்த பூமி தாய்க்கு யாரெல்லாம் பாரமாக இருக்காங்க அப்படின்னு வள்ளுவர் திருக்குறளில் எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, நாம் எப்படி நன்றியோடு இருக்கணும் அப்படின்றத பற்றி ஒரு சின்ன சிந்தனை. பொதுவாக மரங்களின் சுமையை நிலங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு மரங்கள் நிழல்களையும் பசுமையையும் காய்கறிகளையும் கொடுத்து நன்றியுடன் நடந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல் கல்லினுடைய சுமையை நிலங்கள் சுமந்து கொண்டிருக்கின்றது. கல் உருவச்சிலையாக மாறி நமக்கு நன்றியுடன் இருக்கின்றன. நெற்பயிரினுடைய சுமையை நில வயல்கள் சுமக்கின்றன. அதனால் நாம் உணவு உட்கொள்வதற்கு சோறு கிடைக்கின்றது. 10 மாத குழந்தையை தாய் சுமக்கிறாள், அதனால் நமக்கு தாய்மை கிடைக்கின்றது. நதியை பூமி சுமக்கின்றது, அதனால் குடிக்க நீரும் குளிக்கவும் நீர் கிடைக்கின்றது. கடலினுடைய சுமையை இந்த பூமி தாய் தாங்குகிறாள், அதனால் மீன்கள் கண்ணீர் சிந்தாமல் வாழ்கின்றன. அப்படி உலக உயிர்களெல்லாம் உடைய அனைத்தையும் சுமக்கின்ற பூமி தாய் உயிர்கள் நன்றியுடன் இருக்கின்றன. ஆனால் இந்த பூமி தாயில் ஆறறிவு பெற்ற மனிதன் நன்றி உணர்வு இல்லாமல் பூமி தாய்க்கு பாரமாக இருக்கிற யார் என்று கேட்டால், அறம் நோக்கி ஆற்றுங்கோள் வையம் புறநோக்கி புன்சொல் உரைப்பான் பொறை. யார் ஒரு மனிதனுடைய குறையை நேரடியாக சொல்லாமல் மற்றவர்களிடம் போய் சொல்லுகிறார்களோ அவர்கள் இந்த பூமி தாய்க்கு பாரம் உள்ளவர்கள் என்று சுட்டிக்காட்டுகின்றார்.
இந்த நேச்சுரல் ஃபார்மிங், இயற்கை விவசாயத்தை நம்மாழ்வாரையாருடைய விஷயத்தை பெரிய லெவலில் விஞ்ஞான ரீதியாக இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்க விஷயங்கள்லாம் முன்னோர்கள் பண்ண விஷயங்கள்லாம் ஒரு டாக்குமெண்டேஷன் இல்லை. அதை உருவாக்குறதுக்கு இந்த செப்டம்பர் 12, 13, 14 கொடிசியாவில் நடத்துறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கு ஒரு கூட்டாக எல்லாம் இணைஞ்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
vanam இந்தியாவினுடைய அறங்காவலர்களுக்கும் இந்த வனத்தை வளர்த்தி கொண்டிருக்கிற வனக்காவலர்களுக்கும் முதலிலே சிரம் தாழ்ந்த நன்றிகள் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுவார்கள், மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் வேண்டியதில்லை என்று சொல்வார்கள். மனம் செம்மைப்பட வேண்டும் என்று சொன்னால் வனத்தை பற்றி சிந்தியுங்கள் என்கின்ற ஒரு கருத்தை இன்றைக்கு நான் உள்வாங்கியிருக்கிறேன். காரணம், உள்ளே நுழைந்ததிலிருந்து அழகாக ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு அனுபவித்து கொண்டு வரும்பொழுது ஒரு சிறிய காணொளிகளை எங்களுக்கு போட்டு காட்டி இதுபோல நிறைய வனம் வர வேண்டும் என்கின்ற ஒரு நெறிப்படுத்தலையும் இன்றைக்கு எங்களுக்கு புகட்டியிருக்கிற வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு மீண்டும் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகள்.
வறண்ட பகுதியில், தொழிற்சாலை நிறைந்த பகுதியில், மக்கள் வாழ்கிற பகுதியில் இந்த மாற்றத்தை கொண்டு வருவதுதான் உகந்தது. எனவேதான் இந்த இடத்தை தேர்வு செய்து இதிலே மரம் வளர்த்து இதை சோலைவனமாக்கி இங்கே மண்ணை காப்போம், குடிநீரை பெறுவோம், நல்ல காற்றை உருவாக்குவோம் என்கிற ஒரு பயிற்சி களமாக இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் நடைபெறுவதை மற்றவர்களும் பின்பற்ற வேண்டும். இதனை தமிழக அரசு ஒரு வாய்ப்பாக தனக்கு பயன்படுத்தி கொண்டு மறைமலை நகரில் உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கெல்லாம் ஒரு பயிற்சியை கொடுக்கிறார்கள். அது தலைமைத்துவ பயிற்சி. வாழ்வியலுக்கான அடிப்படை கோட்பாடுகளை உணர்கிற ஒரு பயிற்சி நிறுவனமாக இந்த நிறுவனத்தை தமிழ்நாடு அரசு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த வளம் அமைப்பு முதலிலே ஸ்கை ஐயா அவர்கள் நம்மளுடைய மனத்தை வளப்படுத்துகிறார்கள். இன்று நான் உற்று நோக்கினேன், நம்மளுடைய மனத்தை வளப்படுத்துகிறார். மனம் வளமாகும் பொழுது இந்த சுற்றுச்சூழல், இந்த வனம், மற்ற உயிரினம் இயற்கையோடு சேர்ந்து இயற்கையை முதலில் தெய்வமாக வணங்குகிறார்கள். அதனாலே மனம் அது செம்மையானால் மந்திரம் தேவையில்லை என்று சொல்கிறார்கள். அதில் மனத்தை வளப்படுத்துகிறார்கள். அதைத்தான் நான் ஐயாவுக்காக அவருடைய பாதங்களை தொட்டு நமஸ்கரிக்கிறேன்.
இப்போ என்னுடைய இதுனா, எந்த துறை எந்த அமைப்பை சேர்ந்தாலும் கவர்மெண்ட் பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணணும், உள்ளாட்சித்துறை பண்ணணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் எல்லாமே அதை இதையும் நோக்கிட்டு இருக்கிறோம். அந்த அமைப்பு நடக்குதான்னு பார்த்தா சில சமயத்தில் எல்லாமே தள்ளி போகுது, நடக்காமல் கூட நின்று போகுது. கேட்டால் கவர்மெண்ட்டு சொல்ல, அரசாங்கம் செய்யலை அப்படிங்கிறது. இந்த வனம் இந்தியா வந்து அதை பற்றியெல்லாம் எந்த சிந்தனையும் இல்லாமல் இதை ஆரம்பித்து இவ்வளோ சிறப்பாக நடத்திட்டு வந்துட்டு இருக்கிற தலைவர், செயலாளர் மற்றும் அறங்காவலர் இவங்களுக்கெல்லாம் நம்ம எப்படி நன்றி சொல்கிறேன்னு தெரியல. இந்த மாதிரி நாம் இதையெல்லாம் பார்த்து நாம் ஏதாச்சும் ஒரு அமைப்பை நடத்தோன்னா கூட இவங்கள முன்னுதாரணமாக வச்சு நாம் இந்த மாதிரி நடத்தி நாம் எல்லாம் செய்யணும். எந்த எதிர்ப்பும் வந்து அவங்க இல்லை இவங்க இல்லைங்கிற நம்ம அந்த சொல்லப்போனால் இந்த மொண்டி சாக்காடுன்னு சொல்கிறாங்கல்ல, அது இல்லாமல் நாம் நடத்தணுங்கிறது நம்ம இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கிட்டையும் நான் வேண்டிக்கிறேன்.
பூமி பந்து சூடாகிட்டே இருக்குது. சென்னை போன்ற நகரங்கள்லாம் இன்னும் 50 ஆண்டுகளில் கடலில் மூழ்கும்னு வேறு சொல்கிறாங்க. ஆக வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி பானத்துக்கு தான் வரவேற்பு இருக்கும். கடின பானங்களுக்கு வரவேற்பு இருக்காது. இதே புளிச்சு போனால் அதுக்கு பேர் கள்.
வேறு எந்த மாற்றம் கிடையாது. ஆனால் கள்ளை பொறுத்தளவில் அரசியல் அமைப்பு சட்டம் மக்களுக்கு கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமை, இதை பற்றிய புரிதல் நாம் இல்லாமல் இருக்கோம். It is not intoxicating liquor, it is part of food as per article 47 of the Indian constitution. Tamil Nadu அரசுக்கிட்ட கள்ளுக்கு அனுமதி கேட்க வேண்டிய அவசியமோ தேவையோ இல்லை.
இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இந்த பகுதிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போ மழைப்பொழிவு அதிகமாக இருக்குது. இது வந்து இந்த பகுதி மட்டும் இல்லாமல் இப்போ நாங்கள் இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் நாங்கள் அவினாசி பகுதிக்கு எடுத்துகிட்டு போனோம். இதே மாதிரி PR Pandian ஐயா அவங்க முயற்சி பண்ணி தஞ்சாவூர், தேனியிலிருந்து வாழை கருப்பையா அவங்க வந்திருக்கிறாங்க, ராமநாதபுரத்துலேருந்து ஐயா தரணி முருகேசன் ஐயா இவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷனோட இணைஞ்சு அவங்கவுங்க பகுதியில் இதோட கிளை உருவாக்கி இதை நாடு முழுவதும் இதோட பசுமை பரப்பை அதிகரிக்கிறதுக்கு கிளைகளை நிறைய பரப்பி நீங்கள்லாம் உதவி பண்ணணும்னு சொல்லி இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் மூலமாக கேட்டுக்கிறோம்.
என்னுடைய சொந்த பணத்தையே கிட்டத்தட்ட என்னுடைய வாழ்நாளுடைய பெரும்பகுதி உழைப்பு, வேர்வை, ரத்தம் எல்லாத்தையும் சிந்தி ஒரு 20 கோடி ரூபாய்க்கு மேலே ஒரு 65 ஏக்கர் நிலத்தை உருவாக்கி ஃபுல்லாக ஒரு நல்ல வனம் இது போன்ற நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மதுரை ராமேஸ்வரம் ரோட்லேயே மெயின்லேயே இருக்குது. இது போன்ற ஒரு அரங்கம், ஒரு ப்ரேயருக்குன்னு ஒரு ஆழ்நிலை தியானத்துக்குன்னு ஒரு அரங்கமும் கட்டி பல காலமாக ஒரு 10-12 வருஷங்களாக இயற்கை விவசாயத்தை அங்கே ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டுருக்குறோம்.
திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா உலக பொதுமறை. யாருடைய இல்லத்திலும் எந்த ஜாதி மதம் பாராமல் எல்லாருடைய இல்லத்திலும் இருக்கக்கூடிய ஒரு திருக்குறள் புத்தகம். அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய செய்திகளை படித்தாவே போதும், எதிர்கால தலைமுறை நல்ல வளத்தோடையும் பொருளோடையும் முக்கியமாக அறத்தோட வாழ முடியும். வரும்போதே நம்ம முன்னாடி அங்கே பண்ணோம் அன்பு, அறிவு, அறம் அப்படின்னு.
இந்த அவையில் வந்திருக்க அனைத்து பெரியோருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என் சிறந்தாந்த வாழ்த்துக்கள். நான் சிவ கைங்காரிய ஆரூர் சிவசுப்ரமணிய கைங்காரிய சபாவின் சார்பாக வந்திருக்கேனுங்க. நான் இங்கே வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்கணும், அது தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேனுங்க.
எனக்கு முன்னால் எல்லா தலைவர்களுமே நல்ல கருத்துக்களை சொன்னீங்க. எனக்கு இந்த மேடை ஏறி ஒரு நன்றி அறிவிப்பு அனுமதி கொடுத்ததுக்கு நன்றி வழங்கி வணங்குகிறேன். வணக்கம்.
இந்த வன ஃபவுண்டேஷனுக்கு 2 முறை வந்திருக்கேன் நான். மரம் மலை மகிழ்ச்சின்னு ஒரு மாநாடு நடத்துகிறோம் திருச்சியில். அது சம்மந்தமாக தாவஸ் கூட வந்திருக்கோம். இந்த மாதிரி தமிழ்நாடு பூரா பரவ வேண்டும். இந்த வடம் ஃபவுண்டேஷன் அறங்காவலர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பாலசுப்ரமணிய ஐயா எங்களுடைய மென்டார். ஸோ அனைவருக்கும் வணக்கம். ஏன்னா எல்லோரையுமே இங்கே இந்த மேடையில் வந்த அனைவரையுமே வந்து சில மீட்டிங்களில் நேரடியாக எங்களுக்கு வகுப்புகள் நடத்தியிருக்கிறீங்க. அதனால் அதுக்கு நன்றி கடன் பெற்றிருக்கிறேன். எங்களுடைய ஐயாவின் ஸ்டடி ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா விதையிலிருந்து விருட்சம் அப்படின்னு ஒரு திட்டம் வச்சுருக்கிறோம். அது உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆத்தரைஸ்டாக சொல்லலாம்.
மரத்தை வளர்க்குறது அப்படிங்கிறது தான் இங்கே நடந்துட்டு இருக்குன்னு நினச்சேன். ஆனால் மனசையும் சுத்தமாக பண்ணிவிட்டு வளர்க்கணும் அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து உங்களுடைய செயல்பாட்டிலையும் நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன்.
அமைதியாக கண்களை மூடி இரண்டு கரங்களை கோர்த்து கொண்டு ஆழ்ந்த சுவாசம் எடுத்துக்கொள்வோம். அன்னை தந்தை ஆசானை வணங்கிக் கொள்வோம். 498வது வான்மழை வேண்டியும் உலக நலன் அமைதி வேண்டியும் நடந்த இந்த சிறப்பு கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்த தமிழ்நாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுடைய கூட்டமைப்பு மற்றும் தமிழ்நாடு வாழை உற்பத்தியாளர்கள் நிறுவனத்தினுடைய தலைவர் உயர்திரு வாழை கருப்பையா அவர்களையும், தமிழ்நாடு உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களுடைய கூட்டமைப்பின் நிர்வாக இயக்குனரும் செயலாளருமான உயர்திரு அஜீதன் அவர்களையும், தமிழ்நாடு அனைத்து விவசாயிகளின் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் நம் அனைவரின் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய PR Pandian அவர்களையும், தமிழ்நாடு அனைத்து விவசாயிகள் சங்கத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு மாநில இளைஞர் அணி தலைவர் திரு அருண் அவர்களையும், தமிழ்நாடு அனைத்து விவசாயிகளுடைய மாநில துணை செயலாளர் திரு செந்தில்குமார் அவர்களையும், ஆரூர் நம்பி சிவகைங்கரிய சபையினுடைய தலைவர் திரு வெள்ளியங்கிரி அண்ணா அவர்களையும், அவரோடு வந்திருக்கும் திரு முத்துக்குமாரசாமி, ஜோதி பேப்பர் மில் உரிமையாளர் பொன்னுசாமி அவர்களையும், நம் vanam அமைப்பின் அவிநாசி கிளை தலைவர் திரு ராஜ்குமார் அவர்களையும், அவிநாசி அத்திக்கடவு திரு சுப்பிரமணியம் அவர்களையும், அவரோடு வந்திருக்கும் சர்வேஸ் ரோஹித் கோடீஸ்வரன் அவர்களையும், திருக்குறளை முற்றோதலாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கும் திருமதி இந்துமதி அவர்களையும், பாலசமுத்திரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் செல்வராஜ் சுப்பிரமணியம், சரவணன் குமார் லிங்கசாமி அவர்களையும், இன்று நமக்கெல்லாம் அன்னம்பாளிப்பு வழங்கி மகிழும் மந்திரகிரி டெக்ஸ் திரு சிவக்குமார் அவர்களையும், ராமநாதபுரத்திலிருந்து வருகை புரிந்திருக்கும் இயற்கை வேளாண் அறிஞர், மனவளக்கலை வித்தகர் திரு தரணி முருகேசன் அவர்களையும் நமக்கெல்லாம் நல்லதொரு வரவேற்பை வழங்கி விவசாயிகளை போற்றி அமர்ந்திருக்கும் உலக தென்னை உழவர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய நிர்வாக இயக்குனரும் இந்த அமைப்பின் செயல் தலைவருமான திரு பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களையும், இந்த அமைப்பின் தலைவர் திரு சின்னசாமி அவர்களையும், இந்த கூட்டத்தை வழிநடத்திய இணைச் செயலாளர் திரு ஈஸ்வரமூர்த்தி அவர்களையும், இந்த அமைப்பினுடைய ஊடகத்துறை இயக்குனர் திரு TMS Palaniswami ஐயா அவர்களையும், அறம் காவலர்கள், இயக்குனர் பெருமக்கள், vanam காவலர்கள், vanam ஊழியர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறையருளின் திருவருள் பெருங்கருணையாலே அனைவருக்கும் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமைய வேண்டியும் இந்த திருக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கல்லை ஒரு உணவுப் பொருள் என்று இந்த உலகிற்கு உரைத்து உறக்கச் சொல்லிக் கொண்டிருக்கும் இந்த அமைப்பின் ஆலோசகர் கல் நல்லசாமி ஐயா அவர்களை வணங்கி, எல்லாம் வல்ல இறையருள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் இறைவனுடைய திருவருள் பெருங்கருணையாலே நல்ல உடல்நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்யறிவு, வாழ்க்கை வளங்கள் அனைத்தும் பெற வேண்டியும் வேண்டி இந்த கூட்டத்தை இத்தோடு நிறைவு செய்வோம். உலக நல வாழ்த்தோடு இந்த கூட்டம் நிறைவு பெறும்.